ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين. وقال النبي صلى الله عليه وسلم: الدنيا الغرور. صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாக. கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும் சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், உலமா பெருமக்கள், குறிப்பாக இந்த ஜுமாக்கு வரக்கூடிய மக்கள், நம் எல்லோரும் மீது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் வழங்கிய திருக்குர்ஆன் மூலமாக உலக வாழ்க்கையும் மறுமையினுடைய வாழ்க்கையும் குறித்து திருக்குர்ஆனில் பேசுகிறான். பல்வேறு சமயங்கள் உலகத்திற்கு வழிகாட்டுவதை போல் மறுமையினுடைய விஷயத்தில் தெளிவாக வழிகாட்டவில்லை. பல்வேறு சமயங்கள் மரணத்திற்கு பின் உள்ள வாழ்க்கை குறித்து பேசும் பொழுது இந்த துனியாவினுடைய சில சூழ்நிலைகளை குறித்து வழிகாட்டவில்லை. அகிலத்தினுடைய வழிகாட்டலாக இருக்கக்கூடிய திருக்குர்ஆன் இந்த துனியாவில் நாம் வாழ்கிற இந்த வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும் என்று சில கட்டங்கள் திருக்குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. பொதுவாக நாம் வாழ்கிற இந்த வாழ்க்கை மூன்று நிலைகளை நாம் கடக்கிறோம். ஒன்று, ஒரு காலம் ஒரு நேரம் இருந்தது, அப்பொழுது நாம் இல்லை.
இன்னொன்று, இனிமேல் வரக்கூடிய ஒரு நேரம் உண்டு. அந்த நேரத்தில், அந்த காலத்தில் நாம் இருக்க மாட்டோம். இந்த இரண்டிற்கும் இடையில் சில காலம் நாம் வாழ்கிறோம். இறைவன் தந்த இந்த சுருக்கமாக இந்த காலம், சுருக்கமாக இந்த நேரம், அது கழிப்பதற்காக நாம் இந்த உலகத்தில் வந்திருக்கிறோம். இறைவன் தந்த அந்த அவகாசம். திருக்குர்ஆன் நபி மொழி இந்த வாழ்க்கை குறித்து, இந்த துனியாவினுடைய வாழ்க்கை குறித்து சில வார்த்தைகள் பேசுகிறது, சில வார்த்தைகள் நமக்கு சொல்லித் தருகிறது, பாடமாக சொல்லித் தருகிறது. திருக்குர்ஆன் உலகத்தை தேடுகிற விஷயத்தில் மெதுவாக நடந்து கொள், மெதுவாக நகரு என்று சொல்லுகிறது. மறுமை என்னுடைய விஷயத்தில் மறுமை தேடி போகும் பொழுது வேகமாக போக சொல்லுகிறது. திருக்குர்ஆனினுடைய ஒரு 4 வசனங்கள் நாம் பார்க்கிறோம். இந்த ஜுமாவில் ஒரு 4 வசனங்கள், இந்த 4 வசனங்களும் மிக சிந்தனைக்குரியது. முதலாவது வசனம், இந்த உலகத்தினுடைய வாழ்வு, அதனுடைய சம்பாத்தியம், உலகம் அடையக்கூடிய பயணம், இவையெல்லாம் குறித்து திருக்குர்ஆன் பேசுகிறது. ஹுவல்லதி ஜஅல லக்குமுல் அர்த தலூலன் ஃபம்ஷூ ஃபீ மனாகிபிஹா குலூ மின் ரிஸ்கி. பூமியை நாம் உங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்து விட்டால், ஃபம்ஷூ ஃபீ மனாகிபி, நாலாபுறங்களிலும், உலகத்தில் நீங்கள் நாலாபுறங்களிலும், ஃபம்ஷூ ஃபீ மனாகிபிஹா குலூ மின் ரிஸ்கி, நீங்கள் ரிஸ்க் தேடுவதற்காக வேண்டி நடந்து செல்லுங்கள். வார்த்தை இங்கே செல்லுங்கள் மாத்திரமல்ல, நடந்து செல்லுங்கள். இந்த வாக்கியம் குறிக்கத்தக்கது, கவனத்திற்குரியது. இறைவன் உலகத்தை தேடுகிற விஷயத்தில் நடந்து செல்லுங்கள், நடந்து போங்கள் என்று இறைவன் சொல்லுகிறான். இது முதலாவது வசனம். இரண்டாவது ஒரு வசனம், இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்அத்தி ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ். சூரா ஜுமாவில் வரக்கூடிய வசனம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்அ ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ். ஜுமாவினுடைய தினத்தன்றுக்கு, ஜுமாவினுடைய தொழுகைக்கோ பொதுவாக மார்க்கத்தினுடைய விஷயத்தில் குர்ஆன் சொல்லும் பொழுது ஃபஸ்அவு, நீங்கள் விரைந்து வாருங்கள், விரைந்து ஓடுங்கள் என்று குர்ஆன் சொல்லுகிறது. முதலில் துனியாவை தேடுகிற விஷயத்தில் நடந்து வாருங்கள் என்று சொல்லுகிறது. தொழுகை விஷயத்தில் விரைந்து வாருங்கள் என்று இரண்டாவது வசனம் திருக்குர்ஆன் சொல்லுகிறது. மூன்றாவது வசனம் பாவம் மன்னிப்பு தேடுவதற்காக வேண்டி நீங்கள் ஓடினால் அது போதுமானது அல்ல, நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் போட்டி போடுங்கள் என்று திருக்குர்ஆனினுடைய மூன்றாவது வசனம் வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும், பாவம் மன்னிப்பு தேடுவதற்காக வேண்டி நீங்கள் போட்டி போடுங்கள், நீங்கள் பந்தயம் கட்டி நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் போட்டி போடுங்கள், நான் முன் வர வேண்டும், நீயா நானா என்று நீங்கள் போட்டி வைத்துக் கொள்ளுங்கள். திருக்குர்ஆன் அழகாக வரிசைப்படுத்தி சொல்வது, முதலாவது வசனத்தில் மெதுவாக நடக்க சொல்கிறது, இரண்டாவது வசனத்தில் விரைந்து ஓடுங்கள் என்று சொல்கிறது, மூன்றாவது வசனத்தில் நீங்கள் போட்டி போட்டு ஓடுங்கள் என்று சொல்கிறது. நாலாவதாய் அல்லாஹுவை தேடுகிற விஷயத்தில், அல்லாஹ்வை நெருங்கி வருகிற விஷயத்தில் நீங்கள் விரண்டு வாருங்கள். ஏதோ பின்னால சிங்கம் துரத்துவதை போல், எதிரி துரத்துவதை போல், உயிர் பிழைப்பதற்காக வேண்டி ஒரு அபாயத்தை நாம் எப்படி ஓடுகிறோமோ அப்படி ஃபஃபிர்ரு இலல்லாஹ், நீங்கள் விரண்டு ஓடுங்கள். யாரோ எதிரி பின்னால துரத்துவதை போல் நீங்கள் ஓடிக்கொள்ளுங்கள், விரண்டு ஓடுங்கள் என்று நாலாவது குர்ஆனினுடைய வசனம். இந்த நான்கு வசனங்களும் மிகவும் கவனித்திற்குரியது. அல்லாஹ்வை தேடுகிற விஷயத்தில் விரண்டு ஓடு, அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்கும் பொழுது நீங்கள் போட்டி போட்டு அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேளு. தொழுகைக்கு வரும் பொழுது விரைந்து வாருங்கள். ஆனால் துனியா தேடுகிற விஷயத்தில் நீங்கள் மெதுவாக நடந்து போங்கள், நடந்து செல்லுங்கள் என்று திருக்குர்ஆன் என்னுடைய வசனம். திருக்குர்ஆன் நடக்க சொன்ன விஷயங்களில் நாம் எல்லாம் ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். மறுமையினுடைய விஷயத்தில் வேகமாக விரண்டு விரைந்து ஓடுங்கள் என்று சொல்லும் பொழுது மறுமையினுடைய விஷயத்தில் நாம் நடந்து போய் கொண்டிருக்கிறோம். அதுவும் ஆமையினுடைய வேகத்தில், ஆமை நடப்பதை போல் நாம் நடந்து போய் கொண்டிருக்கின்றோம். குர்ஆன் சொல்லுகிற இந்த நியதிற்கு மாற்றமான செயல் நாம் எல்லாம் இன்றைக்கு செய்து கொண்டு இருக்கின்றோம். எந்த இடத்தில் குர்ஆன் வலியுறுத்துகிறது அந்த இடத்தில் நாம் பொறுப்போக்காக இருக்கிறோம்.
குர்ஆன் சொல்வது, நீங்கள் அல்லாஹ்வினுடைய விஷயத்தில் பொடும்போக்காக இருக்கக்கூடாது. எந்த விஷயத்தில் அல்லாஹ்வும் அல்லாஹ்வினுடைய ரசூலும் வலியுறுத்தி சொல்கிறார்களோ அந்த விஷயத்தில் நீங்கள் ஓட வேண்டும். துனியாவுக்கு பின்னால் நாம் எந்த அளவுக்கு ஓடிக்கொண்டே இருக்கின்றோம் நம் எல்லோருக்கும் தெரியும். மறுமையினுடைய விஷயத்தை பின் வைத்து, மறுமைக்கான தயாரிப்புகள் எல்லாம் பின் வைத்து, துனியாவுக்கு முக்கியத்துவம் தந்து துனியாவுக்கு பின்னாலேயே நாம் ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். இந்த துனியா யாருக்கும் முழுசா கிடைக்கவில்லை. அதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இந்த துனியா ஏமாற்றம் துனியா, அத்துனியல் குரூர், ஏமாற்றம் துனியா. இந்த துனியாவுக்கு பின்னாடி போகக்கூடியவர்கள் ஏமாற்றப்படும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு சமயங்கள் இந்த துனியாவை குறித்து சொல்வார்கள், நீங்கும் நிழல் போன்று இந்த துனியா, இந்த துனியா நீங்கும் நிழல் போன்று. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்வார்கள், அலங்கரிக்கப்பட்ட கிழவி போன்று இந்த துனியா. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்வார்கள், செத்த சமத்திற்கு சமம் இந்த துனியா, நீங்கும் நிழலுக்கு சமம் துனியா, செத்து போனதற்கு சமம் இந்த துனியா, அலங்கரிக்கப்பட்ட ஒரு கிழவி போன்ற இந்த துனியா. அந்த துனியாவுக்கு பின்னாடி நாம் ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். அதாவது துனியாவை குறித்து தரக்குறைவாக பேசின மாதிரி வேற எந்த விஷயத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அளவுக்கு தரம் குறைவாக பேசுவதில்லை. அந்த கிதாபிலே நாம் பார்க்கிறோம், அல்லாஹ்வும் ரசூலும் இந்த துனியாவுக்கு எந்த அளவுக்கு தரம் குறைவாக பேச முடியுமோ அந்த அளவுக்கு அல்லாஹ்வும் ரசூலும் இந்த துனியாவை குறித்து பேசியிருக்கிறார்கள். அந்த துனியாவுக்கு பின்னாடி நம்முடைய முயற்சி இருக்கிறது, அல்லாஹ் தான் பாதுகாக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இந்த துனியா ஒரு செத்து போன ஆட்டுக்கு சமம். ஒரு ஆட்டு செத்து போன ஆட்டின் ஆட்டை குறித்து சஹாபாக்களிடம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு திருகமுக்கு இந்த செத்து போன ஆட்டை யாராவது வாங்கிக் கொள்கிறீர்களா என்று கேட்கும் பொழுது சஹாபாக்கள் சொன்னார்கள், உயிரோடு இருந்தால் வாங்கிக் கொள்வோம், செத்து போனதை எப்படி வாங்கிக் கொள்வது என்று சஹாபாக்கள் சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அல்லாஹ்வினுடைய பார்வையில் இந்த செத்து போன ஆட்டை விட மட்டமானது இந்த துனியா. அல்லாஹ்வினுடைய பார்வையில் மட்டமானது, ஆட்டை விட, ஆட்டை செத்து போன ஆட்டை விட மட்டமானது. அபூ உபைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வெளியூருக்கு போனார்கள். அவர் திரும்பி வரும் பொழுது பைத்துல் மாலுக்கு சேர வேண்டிய பொருட்களோடு எக்கச்சக்க பொருட்கள், நிறைய மூட்டைகள் நிறைய மூட்டைகள் ஊருக்கு வந்தார். அந்த மக்களுக்கு பங்கிட்டு கொடுக்கிற அளவு பொருட்களோடு வந்தார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பங்கு பிரித்து மதீனாவாசிகளுக்கு அந்த பங்கு பிரித்து தர கொடுக்க இருக்கிறார்கள். அன்றைய நாள் ஃபஜரினுடைய தொழுகை, ஃபஜர் தொழுகையில் கூட்டம் கட்டுக்கடங்காத கூட்டம். அந்த ஃபஜரினுடைய தொழுகையில் ஐவேளை தொழுகைக்கு வரக்கூடியவர்கள் மாத்திரமல்ல, சில கிராமத்தில இருந்து வந்தவர்கள், பெருநாள் அன்றைக்கு வரக்கூடியவர்களும் எல்லோரும் அந்த ஃபஜர் அந்த நாளைக்கு ஃபஜர் தொழுகையில் வந்தார்கள். ஒரு பெரிய கூட்டம், கட்டுக்கடங்காத கூட்டம். அந்த கூட்டத்தை பார்த்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பங்கு பிரித்து கொடுப்பதற்கு முன்னால் ஆட்சி உரையில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசினார்கள். யா அய்யுஹன் நாஸ், ஓ மக்களே, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நீங்கள் வறுமையில் போய் விடுவீர்கள் என்று நான் பயப்படவில்லை. நீங்கள் வறுமையில் போய் விடுவீர்கள் என்று நான் பயப்படவில்லை. இன்னமா அகாஃபு அலைக்கும் துன்யா, துனியாவை பயப்படுகிறேன். ஃபதஹ்லீக்கும் கமா ஹலக கபலக்கும், உங்களுக்கு முன்புள்ளவர்கள் எப்படி அழிந்து போனார்களோ அதே போல் நீங்களும் அழிந்து போய் விடுவீர்களோ, துனியாவினால் அழிந்து போய் விடுவீர்களோ என்று நான் பயப்படுகிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உரையில் உரையாடினார்கள் என்று கேள்விப்பட்டு எல்லோரும் வரும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளத்தில் இப்படி ஒரு வார்த்தை, இப்படி ஒரு விஷயம் வந்திருக்கிறது, நான் பயப்படுகிறேன், நீங்கள் துனியாவினால் அழிந்து போய் விடுவீர்கள். துனியாவினுடைய ஆசை உள்ள வந்துட்டா அது பிறகு நீங்க என்ன ஆவீங்க, அழிந்து போயிருவீங்க. உங்களுக்கு முன்னால் உள்ள சமூகம், உங்களுக்கு முன்னால் உள்ளவர்கள் எப்படி அழிந்து போனார்களோ அதே போல் நீங்களும் அழிந்து போய் விடுவீர்கள். ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடம் யாரோ வந்து கேட்டார்களா, ஹசன் பஸ்ரி அவர்களே, துனியா பற்றி ஒரு 4 வார்த்தை உறக்க சொல்லுங்களேன். ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், தூங்கிக் கொண்டு இருப்பவரினுடைய கனவுதான் இந்த துனியா. ஒருவன் தூங்கிக் கொண்டு இருக்கிறான், அவன் கனவில் பார்க்கிறான், நிறைய விஷயங்கள் பார்க்கிறது, சோகம் சுகம், சில சமயம் சிரிக்கிறார், சில சமயம் அழுகிறார், சில சமயம் நல்லது பார்க்கிறான், சில சமயம் கெட்டது பார்க்கிறான், விரும்புவதை விரும்பாததை எல்லாம் பார்க்கிறான். கனவில் கண் முழித்தால் ஒன்றும் இல்லை. துனியாவினுடைய உதாரணம் அப்படிதான்.
துனியாவில் அப்படிதான் நடக்கிறது. சில சமயம் நாம் விரும்புவது அது நடக்கிறது, சில சமயம் நாம் விரும்புவது நடக்க மாட்டேங்குது. துனியாவினுடைய உதாரணம் தூங்கி இருப்பவனினுடைய கனவு போல்தான். ஒரு அழகான ஹதீஸ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அன்னாசு நியாம் இதா மாதா. துனியாவின் மக்கள் எல்லோரும் தூங்கிக் கொண்டு இருக்கிறார்கள், மௌத்து வந்தவுடன் விழித்து விடுவார்கள். ஆனால் நாம் அப்படிதான் நினைக்கிறோம், அப்படின்னு நாம் உல்டாவாக நினைக்கிறோம். இப்ப நாம் முழிச்சுக்கிட்டு இருக்கிறோம், மௌத்தானவுடன் நாம் என்ன ஆயிடுவோம்? தூங்கிடுவோம். இல்லை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மக்கள் எல்லாம் தூங்கிக் கொண்டு இருக்கிறார்கள், தூக்கத்தில் இருக்கிறார்கள், மௌத்து வரும் பொழுது விழித்து விடுவார்கள். மௌத்து வந்தால் அது பிறகுதான் உண்மையான வாழ்க்கை தொடங்கும். மௌத்து வர வரைக்கும் மக்கள் தூக்கத்தில் இருக்கிறார்கள். இந்த தூக்கத்தில் தான் எல்லாம் நல்லது கெட்டது, விரும்புவது விரும்பாதது எல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது. கண் முழித்தால், கண் மூடினால் எல்லாம் முடிந்து போகிவிடும். அவ்வளவுதான், சாப்டர் க்ளோஸ். சையதுனா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கனவு கண்டார்கள். ஒரு கிழவி, அலங்காரம் செய்யப்பட்ட கிழவி. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கிறார்கள், ஆமா உங்களுக்கு கணவன் இருக்கிறதா? இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய பேர் இருந்தாங்க. என்னம்மா சொல்றீங்க? இருக்கிறாங்க, இருந்தாங்க. ஆமா, என்ன ஆச்சு? அவர்கள் எல்லாருக்கும் நான் கொன்று விட்டேன், எல்லாரையும் நான் கொலை செய்து விட்டேன். இன்னும் நிறைய பேர் கணவனாக இருக்கிறார்கள், இவர்களையும் கொல்வேன். இவர்களை கொன்னதற்கு பிறகு இன்னும் நிறைய பேர் வருவார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுவார்கள், இத்தனை பேர் நீ கொன்னு போட்டு இவர்களையும் கொல்வேன் என்று சொல்கிறீர்களே, இனிமேல் உங்களை நம்பி வரக்கூடியவர்களுக்கு, உங்கள் பின்னாடி வரக்கூடியவர்களுக்கு எந்த அறிவில் சேர்க்கிறது? எத்தனை பேர் நீ கொன்னு போட்ட, இருக்கக்கூடியவர்களையும் கொள்வேன் என்று தெளிவாக சொல்கிறார். இனிமேல் உங்களுக்கு பின்னாடி உன்னை தேடி நம்பி வரக்கூடியவர்களுக்கு எந்த அறிவில் சேர்க்கிறது? அதாவது வரக்கூடியவர்கள் அறிவு கெட்டவன், வரக்கூடியவர்கள் உன்னை பின்னாடி வரக்கூடியவர்கள் எல்லாம் அறிவு கெட்டவன் என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்வார்கள். இப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்களாம், ஆமா நீங்க யார், உங்க பேர் என்ன? ஆனா துனியா, நான் துனியா, என்னுடைய பேர் உலகம். உலகத்தினுடைய உதாரணம் அப்படிதானே. எத்தனை பேர் வந்தார்கள், வாழ்ந்தார்கள், இறந்து போய்விட்டார்கள். எத்தனை பேர் வாழுகிறார்கள், இவர்களும் இறந்து போய் விடுவார்கள். நமக்கு பின்னால் இன்னும் நிறைய எத்தனை பேர் கியாம நாள் வரைக்கும் வருவார்கள், அத்தனை பேர் வருவார்கள், இறந்து போய் விடுவார்கள். துனியாவின் ஒரு உதாரணம் அப்படிதான். எல்லாரையும் கொன்று விட்டு இவர்களையும் கொல்லும் இந்த துனியா, வரக்கூடியவர்களும் அவர்களையும் இந்த துனியா கொல்லும்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வரிசைப்படுத்தி சொல்வான், நீங்கள் துனியாவினுடைய விஷயத்தில் ஓட வேண்டாம். துனியாவினுடைய விஷயத்தில் துனியா தேடுவதற்காக நீங்கள் போட்டி போட்டு நீங்கள் ஓட வேண்டாம். துனியாவினுடைய விஷயத்தில் நீங்கள் நடந்து செல்லுங்கள், மறுமையினுடைய விஷயத்தில் நீங்கள் ஓடுங்கள். சில சமயம் விரண்டு ஓடுங்கள், சில சமயம் ஓடி வாருங்கள், சில சமயம் போட்டி போட்டு வாருங்கள். நாம் இன்றைக்கு உல்டாவாக தலைக்கிளையாக நாம் நடந்து கொண்டு இருக்கின்றோம். துனியாவினுடைய விஷயத்தில் ஓடுகிறோம், போட்டி போடுகிறோம், ராப்பகலா ஓடுகிறோம். எங்கே நாள் கழிக்கிறது, எங்கே இரவு கழிக்கிறது, எங்கே சாப்பாடு, எங்கே உறங்குவது தெரியாது. அப்படியே பயணம் போய் வாழ்க்கையினுடைய பயணம் போய் கொண்டு இருக்கிறது, ஓடுகிறோம். ஆனால் துனியாவினுடைய விஷயத்தில் நம்முடைய பயணம் ஆமை போல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னான், தீனுடைய விஷயத்தில் நீங்கள் தான் ஓட வேண்டும், துனியாக்காக ஓடக்கூடாது. துனியாவை தேடி போகுவதற்கு நீங்கள் ஓடக்கூடாது. அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறோம். அல்லாஹ் நம் எல்லோருக்கும் பேசுவதை விட அதிகமா, கேட்பதை விட அதிகமா அமல் செய்யக்கூடிய தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.